குருஜி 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 உங்களுக்கு என்னாச்சு குருஜி? குருஜி குருஜி உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு உங்களுக்கு எப்படி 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 இவ்வளோ ரத்தம்? சொல்லுங்க குருஜி, யார் உங்களை இப்படி பண்ணது?
அம்மாடி சிவானி, சிவானி, உன்ட்ட உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
குருஜி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் குருஜி. வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஐயோ உங்களுக்கு ரொம்ப ரத்தம் போயிருக்கு குருஜி. வாங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது குருஜி. வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
இல்லைம்மா, என்னோட காலம் முடிஞ்சிருச்சு. என் உயிர் போக போகுது. இதுக்கு மேலே நான் உயிர் வாழ மாட்டேன் சிவானி. என் உயிர் என்னை விட்டு போக போகுது சிவானி. இதுக்கு மேலே என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது சிவானி.
ஐயோ குருஜி அப்படிலாம் சொல்லாதீங்க குருஜி. எங்களுக்கு உங்களை விட்ட வழிகாட்டுறதுக்கு வேற யார் குருஜி இருக்கா? நீங்கள் தான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து வளர்த்துருக்கீங்க. எங்களுக்கு உங்களை விட்ட வழிகாட்டுறதுக்கு வேற யாருமே இல்லை குருஜி. குருஜி இப்படிலாம் பேசாதீங்க குருஜி. உங்களுக்கு எதுவுமே ஆகாது. நான் உங்களை காப்பாற்றுவேன், கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
சிவானி, சிவானி, அதான் நான் சொல்கிறேன்லம்மா, என் உயிர் போக போகுது. இதுக்கப்புறம் யாரு நினச்சாலும் என்னை காப்பாற்ற முடியாது. என் உயிர் இந்த கோயிலில் தான் போகணும்னு அந்த சிவன் முடிவு பண்ணிட்டாரு. இதில் எனக்கு சந்தோஷந்தாம்மா சிவானி. விட்டுரு, என் உயிர் போகிற போகிறது முடிவாயிடுச்சு. இதுக்கு மேலே என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது சிவானி. சிவானி, சிவானி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா சிவானி. நான் போயிட்டேன், நான் இறந்து போயிட்டேன்னு நீ எந்த கவலையும் படாதம்மா சிவானி. உனக்கு வழி காட்டுறதுக்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா, ஏதாச்சும் பெரிய பிரச்சனைனா, உனக்கு ஒன்றுமே தெரியலைனா, என் தம்பி என் தம்பி இமாலயா மலை மேலே தியானம் பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் உன் உதவியை கேளு. அவன் உனக்கான எல்லா உதவியும் அவன் பண்ணுவான். நீ ஒன்றும் கவலைப்படாத.
நீ ஒன்றும் கவலைப்படாத.
குருஜி என்ன குருஜி, ஏன் குருஜி இப்படி பேசுறீங்க? நல்ல வேளைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, இல்லைன்னா உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது கூட எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். குருஜி இப்படிலாம் பேசாதீங்க குருஜி. உங்களை நாங்கள் கண்டிப்பாக காப்பாற்றிடுவோம் குருஜி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க குருஜி. வாங்க குருஜி, ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க குருஜி. எந்திரிங்க குருஜி, வாங்க குருஜி, நம்ம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் குருஜி. வாங்க குருஜி.
இல்லைம்மா சிவானி, என் உயிர் என்ன இருக்க போகிறது? ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ அதுக்குள்ளே நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேம்மா. தயவு செஞ்சு தயவு செஞ்சு காது கொடுத்து கேளு சிவானி. நீ ரொம்ப நாளா உன் தங்கச்சி யாருன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேல, உன் தங்கச்சி யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுமா சிவானி. இதை இதை உன்கிட்ட சந்தோஷமா சொல்லணும், உன் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என்னென்னமோ ஆகிப்போச்சு சிவானி. இதுக்கு மேலேயும் நான் சொல்லாமல் இருந்தேன்னா அது நான் உனக்கு செய்கிற துரோகமாக இருக்கும் சிவானி. சொல்லிடுறேன் சிவானி, கொஞ்ச நேரத்துக்கு இடையில எதுவும் பேசாத சிவானி. உன் தங்கச்சி உன் தங்கச்சி உன்னோட உன்னோட தொலைஞ்சு போன தங்கச்சி வேற யாரும் இல்லை சிவானி. உன்னோட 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 தங்கச்சி இதோ இதோ நிற்கிறாளே சிவஸ்ரீ, இவ தான் இவ தான் உன்னோட இவ தான் உன்னோட தொலைஞ்சு போன தங்கச்சி சிவானி. இவ தான் நம்ம சிவஸ்ரீ தான் நம்ம சிவஸ்ரீ தான் உன்னோட தொலைஞ்சு போன தங்கச்சி சிவானி.
சிவானி அக்கா, சிவஸ்ரீ, சிவஸ்ரீ. சிவபெருமானே, என்ன சோதனை இது? இப்போ நான் சிரிக்கவா இல்லை அழுகவா? ஏன் இப்படி நான் ஆழ்ந்த சங்கடத்தில் ஆழ்த்திட்டீங்களே சிவபெருமானே.
சிவஸ்ரீ அம்மா, சிவஸ்ரீ, உன்னோட அக்கா, உன்னோட சொந்த அக்கா வேற யாரும் இல்லைம்மா. இதோ நிற்கிறாளே சிவானி, அவதான். இப்போ இருக்கிற உன்னோட சொந்த பந்தம், உன்னோட அம்மா அப்பா, அவங்க அவங்க கைக்கு நீ எப்படி போன, எப்படி அவங்க கிட்ட வளர்ந்த, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உன்னோட அக்கா, உன்னோட சொந்த அக்கா சிவானி தான். இது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்மா, எனக்கு நல்லா தெரியும். சிவஸ்ரீ, என்னோட கடைசி ஆசை, உன்கிட்ட கேட்குறேன், என்ன ஆனாலும் சிவானியை கைவிட்டுறாதம்மா. என்ன ஆனாலும் சிவானியை கைவிட்டுறாத. சிவானிக்கு உன்னை விட்டா வேற யாருமே இல்லை. சி சிவஸ்ரீ, சிவானிய என்னைக்குமே நீ கைவிட்டுறக்கூடாதுமா. எப்பவுமே நீ சிவானி கூடயே இருக்கணுமா. இதுதான் என்னோட கடைசி ஆசை சிவஸ்ரீ.
குருஜி, என்ன குருஜி இப்படி சொல்றீங்க? கடைசி ஆசை இப்படிலாம் சொல்லாதீங்க குருஜி. உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. நீங்க நீங்க நல்லா பொழைச்சு வருவீங்க குருஜி. ஏன் குருஜி இப்படிலாம் சொல்றீங்க?
அம்மாடி சிவானி, உனக்கு அப்பா அம்மா இல்லை. உனக்கு அப்பாவா அம்மாவா எல்லாமா நான் தான் இருந்து தான் வளர்த்தேன். அதனால் உன்னை விட்டு பிரிய போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா சிவானி. ஆனால் நீ மனம் தளரக்கூடாது சிவானி, நீ மனம் தளரவே கூடாது. உங்கள் அப்பா அம்மாவை கொன்னவங்களையும் என்னை இப்படி ஆக்குனவங்களையும் நீ சும்மா விடக்கூடாது சிவானி, சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு நாகராணி, உன் பதவியை என்னைக்குமே நீ கைவிட்டுறாத சிவானி. அது மட்டும் இல்லாமல் நாகமணியும் உன் கூட தான் இருக்கு. நாகமணியை எக்காரணத்து கொண்டும் தொலைச்சிடாத சிவானி, தொலைச்சிடாத. எக்காரணத்து கொண்டும் தொலைச்சிடாத சிவானி. நம்ம நாகு குலத்தை ஆதி குலத்தை நீ தான் காப்பாற்றணும் சிவானி. யாருக்குமே எந்த ஒரு சங்கடமோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான் எல்லாத்தையும் வழி நடத்தணும் சிவானி. மறந்துடாத சிவானி, நீ தான் நாகராணி. உன்னை யாராலே எதுவுமே பண்ண முடியாது சிவானி, மறந்துடாத.
இல்ல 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 குருஜி, உங்களுக்கு எதுவும் ஆகாது. இல்ல குருஜி, இல்ல. உங்களை இந்த நிலைமைக்கு ஆக்குனது அந்த கொலைகாரங்க தானே. அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன். உங்க மரணத்துக்கு சேர்த்து எல்லாத்தையும் நான் பழி வாங்குவேன், கண்டிப்பா பழி வாங்குவேன் குருஜி. இது உங்க மேல சத்தியம் குருஜி.
சிவானி அக்கா, இது வரைக்கும் இது உங்களோட போராட்டமா இருந்துச்சு. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கலாம். ஆனா ஆனா இனிமே இந்த போராட்டத்துல எனக்கும் பெரிய பங்கு இருக்கு. உங்க கோவத்துக்கு ரெண்டு பேத்த கொன்னுட்டீங்க. இனி மிச்சம் இருக்கிற ரெண்டு பேத்தையும் நான் தான் பழி வாங்குவேன். அவங்க ரெண்டு பேரும் என்னோட ஏற. அவங்க ரெண்டு பேத்தையும் நான் தான் கொல்லுவேன். என் கையால கொல்லுவேன். துடிக்க துடிக்க கொல்லுவேன். பாருங்க. சிவஸ்ரீ, சிவானி அக்கா, என்னை வளர்த்த அந்த அம்மா அப்பா என்னோட சொந்த அம்மா அப்பா கிடையாதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். என்னோட சொந்த அம்மா அப்பா யாருன்னு நான் தேடிட்டு இருந்தேன். ஆனா நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க. அதுக்கு காரணமான இவங்களை நான் சும்மா எப்படி விடுவேன்? விட மாட்டேன். நான் சும்மா விடவே மாட்டேன். உங்க கோவத்துக்கு ரெண்டு பேரும் பழி வாங்கிட்டீங்க. இனி எனக்கும் கோவம் இருக்கு, நானும் பழி வாங்குவேன். மிச்சம் இருக்க ரெண்டு பேரும் என் கையால தான் பழி வாங்குவேன். இதுல நீங்க தலையிடக்கூடாது சிவானி அக்கா. ம் சரி சிவஸ்ரீ, இனி இது உன்னோட வேட்டை. இதுல நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீ என்ன வேணா பண்ணு. உனக்கு எல்லா விஷயத்துக்கும் துணையா நான் இருக்கேன், சரியா? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மிச்சம் இருக்க ரெண்டு பேரையும் துடிக்க துடிக்க கொலை பண்ணணும். நரகத்தை விட மோசமா அவங்க வழியை அனுபவிக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். புரியுதா சிவஸ்ரீ? சரி, நம்ம குருஜிக்கு இறுதி சடங்கு முடிச்சிட்டு நம்மளோட அடுத்த வேட்டையை தொடங்கலாம் சிவஸ்ரீ, வா. நீயா? நீ நீ எப்ப வந்த? ஓஹோ, அப்ப குருஜியை கொலை பண்ணதும் நீதான், அப்படிதானே?
அட பரவாயில்லையே சிவானி, நான் நினைச்சதை விட நீ ரொம்ப ஷார்ப்பா இருக்கியே. ஆமா, உன்னோட குருஜியை கொன்னது நான் தான். நான் இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். ஆம், என்ன உங்க குருஜிக்கு இறுதி சடங்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா?
டேய் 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 டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. உன் மரணம் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாரு.
அதையும் பார்க்கல சிவானி, என்கிட்ட மோதிரம் இருக்கு. அதனால உன்னால என்னை எதுவுமே பண்ண முடியாது. மற்றவங்கள வேணா நீ ஏமாத்தி கலட்ட வச்சிருக்கலாம், ஆனா என்ன உன்னால ஏமாத்தவே முடியாது. புரிஞ்சுதா?
பார்க்க தானே போற. முத எங்க அம்மா அப்பாவை கொன்னீங்க, இப்போ குருஜி. நீங்க இன்னும் எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கீங்க? இதுக்கெல்லாம் உங்களுக்கு நரகத்தை விட மோசமான தண்டனை தாண்டா கிடைக்கும்.
ஏய்
சிவானி அக்கா வாங்க, நாம போலாம். இந்த கொலைகாரங்க கூட நமக்கு என்ன பேச்சு? நாம நம்ம செய்ய வேண்டியதை செயல்ல காட்டலாம். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் புரியும் நம்மளோட தண்டனை எப்படி இருக்க போகுதுன்னு. வாங்க நாம போலாம்.
ஓ அப்படியா, அதையும் பார்த்துடலாம். போமா போ, அங்க உங்களுக்கு பெரிய ஆர்த்தி காத்துட்டு இருக்கு, போ. சிவஸ்ரீ, உங்க அக்காவை கூட்டிட்டு போமா, போ. ஆ, சுரேஷ்.
ம் சொல்லு சாவித்ரி.
ஆ, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், என் கூட வர முடியுமா?
அப்படி என்ன முக்கியமான இடம்? யாரையாச்சும் பார்க்க போறோமா?
ஆ ஆ ஆமாம், ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோம். நீ அது யார் என்ன இடம்னு அங்கே வந்து தெரிஞ்சுக்கயேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இப்போவே போனால் தான் சீக்கிரமாக போக முடியும். அதனால் என் கூட வா.
ம், சரி ஓகே, வாரேன் போ. என்ன இடம் இது? வெறும் குகை மட்டும்தான் இருக்கு, யாரையும் காணோம். யாரை பார்க்க நம்ம இங்க வந்திருக்கோம்?
ம், உன் மரணத்தை.
என்னது? ம், ம், அ, நீ நீ- நீயா? நீ நீ எப்படி? ஐயோ, நீ- நீ எப்படி நீ எப்படி இங்க வந்த? ச- சாவித்ரி, சாவித்ரி எங்க?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ மொத போ, பின்னாடியே உன் சாவித்திரையும் அனுப்பி வைக்கிறேன், சரியா?
இ- இ- எங்க இ- எங்க எங்க?
வேற எங்க, பரலோகத்துக்கு தான்.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? என் கையில மோதிரம் இருக்கு. இந்த மோதிரம் இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது, அதை மறந்துடாத.
அதையும் பார்த்துடலாம்.
ஏய்,
என்னால் என் சக்தி மூலமாக தானே உன்னை எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நான் நினச்சா இந்த மலையுள்ள இருக்க பாறங்களெல்லாம் உடைக்கலாம்ல.
என்ன? இ- இ- நீ நீ என்ன சொல்ற?
ஆ ஆ வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, தயவு செஞ்சு என்ன எதுவும் பண்ணிடாத, வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
விடணுமா? அவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி உன்னை நான் விடுறது?
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, விட்டுரு, என்னை விட்டுரு. வேணாம் வேணாம், நான் எதுவுமே பண்ணல, சத்தியமா நான் எதுவுமே பண்ணல, என்னை விட்டுரு. உங்க அம்மாவும் அப்பாவும் சாவுக்கு நான் எதுவுமே பண்ணல, நான் காரணம் இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
ஓ, அப்ப நீ எதுவுமே பண்ணல. அந்த பிரபாகர் இருக்கான்ல, அவன் கூட இப்படிதான் சொன்னான், நான் எதுவுமே பண்ணல, என்னை விட்டு, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொன்னான். அப்ப நீங்க ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணல அப்படிதானே?
ஆ ஆ ஆமா ஆமா, நான் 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 எதுவுமே பண்ணல, தயவு செஞ்சு என்னை விட்டுருமா, தயவு செஞ்சு என்னை விட்டுருமா சிவானி, சத்தியமா சத்தியமா நான் எதுவுமே பண்ணல சிவானி, என்னை விட்டுரு சிவானி. உ- உன்கிட்ட உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், ஒரு ஒரு உண்மையை சொல்லணும், ஒரு உண்மை. ஆ உண்மை.
உண்மையா? அப்படி என்ன உண்மையை நீ சொல்ல போற?
உனக்கு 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 ஒரு தங்கச்சி இருந்துச்சுல, தங்கச்சி ஒரு பாப்பா இருந்துச்சுல, அந்த பாப்பா அந்த பாப்பா யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏன் என் தங்கச்சியை பத்தி உனக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியும், நல்லா தெரியும். உன் தங்கச்சி எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், எனக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ அப்படியா? என் தங்கச்சி எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா? என் தங்கச்சி யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஆ நல்லா தெரியும், நல்லா தெரியும். உன் த உன் தங்கச்சியை காப்பாத்துனதே நான் தான், நான் தான் உன் தங்கச்சியை காப்பாத்துனேன்.
ஏன் என் தங்கச்சியை நீ தான் காப்பாத்தினியா?
ஆ ஆ, ஆமா ஆமா, நான் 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 தான் காப்பாத்தினேன், நான் தான் காப்பாத்தினேன். உன் உன் தங்கச்சி யார் தெரியுமா? ஆ, வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் வேலை பார்க்குறால சிவஸ்ரீ, ஆ, ஆதித்யா, ஆதித்யா ஒய்ஃபு, அவ தான், அவ தான் உன் தங்கச்சி, அவ தான் உன் சொந்த தங்கச்சி. அப்புறம் எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு அது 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 ஆ ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை, அதனால அவங்க கிட்ட கொடுத்து பத்திரமா வளர்க்க சொன்னேன் உன் தங்கச்சிய. உங்க அவங்களும் உன் தங்கச்சிய பத்திரமா நல்லா வளர்த்துருக்காங்க. ம், நீ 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 கூட தானே இருக்க, உனக்கு தெரியாதா? உன் தங்கச்சி தான், உன் தங்கச்சி தான் சிவஸ்ரீ. ஆ ஆ
உண்மையாவா? நிஜமா நிஜமா நீ தான் காப்பாத்தினியா?
ஆ ஆமாம்மா, உன் தங்கச்சிய நான் தான் காப்பாத்திருக்கேன். என்னை விட்டுருமா ப்ளீஸ்மா, என்னை விட்டுருமா. உன் தங்கச்சியை காப்பாத்தினதுக்கான நன்றிக்காக வச்சு விட்டுருமா ப்ளீஸ்மா.
ம், சரி, நான் உன்னை விட்டுறேன்.
ஆ, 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 விட்டுரு விட்டுரு.
ஆனா நீ அந்த மோதிரம் இருக்கு பாத்தியா, அந்த மோதிரத்தை கழட்டி போட்டுரு. நல்லா தூரமா வீசி எறிஞ்சது, நான் உன்னை விட்டுறேன்.
இ- இ- இந்த மோதிரம் தானே?
ஆ ஆமா, தூரமா எறிஞ்சிரு, நான் உன்னை விட்டுறேன்.
இதோ இதோ எரிஞ்சிடுறேன், அவ்வளோதான். போ. ஈ, எரிஞ்சிட்டேன். விட்டுரு விட்டுரு வேலை. ஆ
ம், நான் உன்னை விட்டுருவேன். ம், ஆனா
ஆ- ஆனா ஆனா என்னம்மா?
நான் உன்னை விட்டுருவேன், ஆனா என் தங்கச்சி உன்னை விடுவாளான்னு தெரியலையே.
இ- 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 என்- என்ன என்ன சொல்ற? எ- என்ன தங்கச்சி? ஐயோ, ஏமா ஏமா சிவானி, என்ன ஏன் எப்படி சொல்ற?
சிவானி அக்கா பாத்தியா, என் தங்கச்சி வந்துட்டா. என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, அவகிட்ட இருந்து தப்பிக்கிறியான்னு பாப்போம்.
மறந்துடாதீங்க, நானும் ஒரு கழுகு தான். ஏ நாகினி, நான் மறுபடியும் சொல்றேன், நானும் ஒரு கழுகுன்றத நீ மறந்துடாத. ஆ அம்மா, ஆ அம்மா, கடைசியா ஒரு வாட்டி சொல்றேன், நானும் ஒரு கழுகுன்றத நீ மறந்துடாத. ஹம்.
சிவஸ்ரீ, சிவஸ்ரீ நீங்கிட்டு வா, இவனை நான் பாத்துக்கிறேன். என்ன பயம் விட்டு போச்சா? நானும் இங்கதான் இருக்கேன்றத நீ பார்க்கலையோ? என் தங்கச்சியவே தாக்குற உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அப்பாதான் என்னமோ அவ்வளோ கெஞ்சின, என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு. இப்ப கெஞ்சு. அப்பாதான் கெஞ்சினெல்லாம் எங்க போச்சு?
அ- அ- அது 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 அது
இதுக்கு மேலேயும் உன்னை இந்த மண்ணுல உயிரோட வச்சிருந்தா அது இந்த பூமாதாக்கு நாங்க செய்யற பாவம். வா, நாம இங்க விட்டு போலாம். ம் சரிங்க சிவானி அக்கா.